வாராகி அம்மன் அருள்வாக்கு போனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு போனில் 8190077666.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புக்கு 9941399983, 9941113424.
உலகமெங்கிலும் வாழும் Roja Tamil TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம் ரோஜா டிவி நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும். இன்னைக்கு அகஸ்ட் நான் சொல்றாரு பார்க்கலாம். இன்னொரு நடிகருக்கு பல வழியில சில குழப்பங்கள் ஏற்பட போகுது, சில பிரச்சனைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போறோம். ஒரு பள்ளி வளாகத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஒரு சின்ன குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போறோம். ரெண்டு ஆலயத்திலையும் எதிர்பார்க்காத சில பிரச்சனைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போறோம். வெளிநாட்டில் ஒரு முக்கிய அதிபர், அவரோட பிரச்சனை பெரிய அளவில் போகும். ஒரு பெரிய குழப்பமே இந்த உலகம் முழுதும் பார்ப்பாங்க. இந்த 5 நாள் மார்க்கெட் நல்லா இருந்தாலும் இந்த 5 நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து வழி பண்ணுங்க. இந்த மார்க்கெட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. தங்கம் இப்போ குறைஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் ஏறப்போகுது. மடமடமட ஏறி ஒரு உச்ச நிலைமைக்கு வரும். அங்கே திரும்ப இறங்கிடும். அது முக்கியமான டெல்லியில இல்லை வடநாட்டில் நார்த்தில் ஒரு முக்கிய மந்திரிக்கு பிரச்சனையாக போகுது. ஹெல்த் ப்ராப்ளம் வரலாம், மருத்துவத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். முக்கிய மருந்து 2 மருந்துகள் இதுவரை பார்க்காத வழிகள் வந்து வரப்போகுது. நார்த்தில் இல்லைன்னா வேற மாநிலத்தில் ஒரு முக்கிய அரசியல்வாதி வந்து எதிர்பார்க்கவே முடியாது, திடீர்னு சடனாக அவரை பிடிக்க போறாங்க. சில கைதிகள் வரவு நடக்க போகுது. அந்த நிலையுமே நம்ம பார்ப்போம். ஒரு மிகப்பெரிய மலை வந்து சரிவு ஏற்பட போகுது, அதை பார்க்க போறாங்க எல்லாரும். இது வரைக்கும் பார்க்காத சரிவை அவங்க பார்ப்பாங்க. அது இல்லாமல் சைனால இது வரைக்கும் பார்க்காத மழையை பார்ப்பாங்க. ஒரு மிகப்பெரிய அது தாக்கு பிடிக்காத அளவுக்கு வரப்போகுது. அந்த நிலைமையை நம்ம பார்க்க போறோம். அமெரிக்காவில் ஒரு மாகாணம் முழுதுமே சூறையாடப்படும். சுத்த வெள்ளை நாடுல ஒரு மறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கணும், அதாவது அங்க வராதுன்னு நினைச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல திடீர்னு அந்த வாழ்க்கைன்னு உருவாயிடும். நெருப்பு பீறிட்டு அடிக்க போகுது.
இது வரைக்கும் பார்க்காத வெள்ளம் 2 மாநிலத்தில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நார்த்லேயும் வரப்போகுது. இது மாதிரி பெங்களூர் இல்லை அதுக்கு அடுத்த மாநிலம், அதுக்கு அடுத்த ஹூக்ளி, இல்லைன்னா அதுக்கு அடுத்த இருக்கக்கூடிய மாநிலத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. முன்கூட்டியே அதுக்கான வழி பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பார்க்காத வெள்ளம் மழை எப்படி வருதுன்னு சொல்ல முடியாது. திடீர்னு வரும், ஆனால் எதிர்பார்க்க முடியாது. சென்னையில் ஒரு 2 நாள் அதுக்கான மழைகள் இருக்கு. கடலோர பகுதி, தென் மாவட்டங்கள்லாம் மழை இருக்கும். ஒரு முக்கிய ட்ரெயின் வந்து இடுப்பாட்டில் நின்று ஒரு 2 இது வந்து பிரச்சனையாக போகுது. அது மூலியமா அந்த பெட்டிகள் கொஞ்சம் ப்ராப்ளமாக வருதை நம்ம பார்க்கலாம். சில மக்கள் அவதி, சில பிரச்சனை வந்து கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு முக்கியமான தரையிறங்கம் ஒரு கோளாறு காரணமா இறங்க போது, எதிர்பார்க்கவே மாட்டாங்க. சடனா அது ஒரு முஸ்லீம் நாட்டில் குழப்பங்கள் ஏற்படும். அது இல்லாம முன்ன ஒரு நாட்டில் ஒரு போர் ஒத்திகை, இது வரைக்கும் பார்க்காத ஒரு மெசையில அதை இது பண்ணி பார்ப்பாங்க. அந்த நிலைமை இருக்கிறத நம்ம பார்க்க போறோம். 2 இடத்துல கடல் சீற்றம் வரும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி சார். சார், இப்ப இந்த வடலூர் சத்திய ஞான சபை, ராமலிங்க அடிகளாருடைய சத்திய ஞான சபை இருக்கு, அதுல வந்து அரசு ஏதோ வளர்ச்சி பணிகள் இல்லை ஒரு மாற்றங்கள் நடக்கிறதா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு வந்து அந்த சத்திய ஞான சபையினுடைய பக்தர்கள், ஆன்மீக பக்தர்கள் சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா? இது எப்படி போகும், என்ன நிலைமையில முடியும் சார்?
அந்த மாதிரி வெற்றிடமா இருக்கக்கூடிய இடத்துல வந்து பெரிய தியான மண்டபங்கள் கட்டுறது நல்லது. ஏன்னா உடல் வந்து ஒளி ரூபமா போகக்கூடிய தன்மை, அந்த ஒளி ரூபத்தை காட்டுறதுக்கோசரம் தான் அவர் செஞ்சிருக்கார். அந்த ஒளியா தீபமா இருக்கக்கூடிய ஒரு நிலையை அவர் வந்து செய்ய கட்டிய நிலைமை தாராளமா கட்டலாம், கட்டுறது தான் நல்லது.
ஓகே சார். இப்போ இந்த டெல்லியினுடைய அந்த விவசாயிகள் போராட்டம், அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் சரியா முடிவுக்கு வராம ஒரு பெரிய மோதல் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி என்ன?
சில முடிவுகள் வருது, இன்னும் 20 நாள்ல பாருங்க முடிவு வரும்.
ஓகே சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி நேயர்களுக்கும் கொரோனா கொரியர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்ட் சொல்லுவார். வணக்கம்.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.